புல் மட்டும் அருந்தும் பசுவின் சுத்தமான எருவை சிவராத்திரி அன்று உமியில் எரித்து கிடைக்கும் சாம்பலை தண்ணீரில் கலக்கி மறுபடியும் உலர வைத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்த பின் நெற்றியில் இடுவதற்காக பாதுகாத்து வைக்க வேண்டும். திருநீரை நனைத்தும் நனைக்காமலும் அணிவதும் உண்டு. திருநீறு அணிந்தால் உடலின் துர்நீரை உறிஞ்சி எடுப்பதற்கும் உடல் வெப்பத்தை குறைப்பதற்கும் உடல் நிலையை மேன்மை அடைய செய்வதற்கும் வாய்ப்புண்டு என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. தியாகத்தின் வடிவமான சிவபெருமானை மகிழ்விக்க மிக சிறந்தது திருநீர் அணிதல் ஆகும். நெற்றி, கழுத்து, தோள் முதலிய இடங்களில் திருநீர் அணிய வேண்டும் என்று பொதுவாக கூறுவதும் உண்டு. திருநீரை நனைத்து அணிவதன் மூலம் உடல் வெப்ப.